ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி ஆறாவது நாள் லக்ஷ்மி பூஜை ஆயிடுச்சுங்க. நவ நவராத்திரி கொலு இப்படின்னு சொல்லலாம். கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை நிறைய நடக்குங்க. இங்கே நிறைய இருக்கும். பாட்டு பாடுறது எல்லாரும் சேர்ந்து எல்லாம் செய்வோம். ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். குழந்தை இல்லை குழந்தை இல்லாதவங்களாம் ஊஞ்சல் டெய்லி யார் யார் பூஜை பண்ணுறாங்களோ அது நானும் ஆட்டுறேன். எனக்கு சாமி கொடுத்தா சந்தோஷம்தான், வேண்டான்னெல்லாம் சொல்ல மாட்டேன். ரெண்டோடனா மூணு வளர்ந்துட்டு போட்டோம். அதை விட இல்லாதவங்களுக்கு கொடுக்கட்டும் கடவுள். அது எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கலான்னு தான் நான் இப்போ சொல்கிறதே, எனக்காக இல்லைங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டா கண்டிப்பாக நடக்கும்பாங்க. இல்லாதவங்களுக்கு நம்ம காயத்ரி தேவி கொடுக்கணும்னு என்னோட ஆசை. அம்மா காயத்ரி அம்மா கொலு இந்த வருஷம் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு ஊஞ்சல் ஆடுறவங்க உங்ககிட்ட வேண்டிக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களை நம்பி வர்றவங்களுக்கு நீங்கள் கொடுங்க அம்மா. கொலுவிலேருந்து உங்களை நம்பி நான் வந்து போன வருஷம் கேட்டதை எனக்கு கொடுத்துருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்ல, அதே நம்பிக்கையோடு வர்றவங்களெல்லாம் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே நல்லது நடக்கணும்.